பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்கவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ள எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை கண்டித்து மஸ்கெலியா நகரில் இன்று எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பல தோட்டங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் இந்த எதிர்ப்பில் பங்கேற்றனர்.
இந்த பயணத்தோட எங்க தலைமுறை இங்க முழிச்சுக்கிட்டோம். தெளிவான ஒரு அரசாங்கத்தை தேர்வு செஞ்சிருக்கனால உங்களை இன்னையோட அழிக்கிறோம். இங்க 76 வருஷமா நம்பி நம்பி ஏமாந்து இதுக்கு பிறகு நம்பி ஏமாறுறதுக்கு இல்ல. புதிய தலைமுறை, புதிய அரசாங்கம், புதிய விடியல்.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நம்மளை ரோட்டுக்கு இறக்கி அதுவும் ஒன்றும் கிடைக்கல. இந்த ஜனாதிபதி கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த மலையக மக்களுக்கு. சரியா?
வரலாறு பேசி பேசி ஓட்ட வாங்கி ஏமாந்து போன நாய்ங்க உட்காந்துக்கிட்டு பார்லிமெண்ட்ல சீட்டை சூடாக்கிட்டு நின்றவே இன்னைக்கு நமக்கு சம்பளம் கொடுக்க வேணாங்கிறான். ஏன் அவனுக்கு அன்னைக்கு திருட்டு போய் ரணியில கொண்டு போறப்ப எல்லா மந்திரியும் ஒண்ணு சேர்ந்தான், சம்பளத்துக்கு வந்தானா?
இதன்போது கொடும்பாவிகளையும் எரித்து மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதேவேளை பொகவந்தலாவ நகரிலும் இன்று எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக நகரில் உள்ள வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டிருந்தன.
இத்தோடு பழைய அரசியல் கலாச்சாரங்கள் இது சமாதி பெட்டியை போல அழிந்துவிட்டது. வந்து எங்களுடைய வெற்றியாகும், எங்களுடைய சமூகத்துக்கு கிடைத்த பெரிதான வெற்றி. எங்களுடைய மலையக சமூகத்தை இன்னுமாக அடிமையாக வைத்திருப்பதற்கு இவர்கள் போடுகின்ற ஒரு சூழ்ச்சி வலையே.
இதேவேளை தலவாக்கலை கோமோட் ருக் தோட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களும் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
200 ரூபாயை கொடுக்க வேணாம்னு சொல்றாரு. அவங்க அப்பாவுக்கு கொடுக்க இல்லாதத இந்த அரசாங்கம் கொடுத்துச்சு தானே. ஏன் தம்பி நீங்க பேசாம இருங்க, இல்லாட்டி வீட்டுக்கு போங்க, நாங்க செஞ்சுக்கிறோம், ஒண்ணுமே இல்ல, போ போ போ.
உங்களுக்கான ஆதரவு நாங்க தெரிவிச்ச ஆண்டு காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை வழங்கிய ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பசறை இல்டப் அப்பர் டிவிஷன் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக இதன்போது தேங்காய்களும் உடைக்கப்பட்டன.
எங்களுக்கு இந்த சம்பளங்களை கூட்டி கொடுத்ததை பற்றி எங்களுக்கு பெருமை அடையும். இவ்வளவு காலமும் எங்களை தோட்ட தொழிலாளி ஏமாற்றிய தொழிற்சங்கங்கள் நாங்கள் இவ்வளவு காலம் அடிமைப்பட்டு வாழ்ந்தது போதும்.
எதனால இதை செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்களையும் நாங்கள் தான் ஓட்டு போட்டு நாங்கள் தான் அனுப்பணும். இதை வந்து அவங்க கண்டிப்பாக நிப்பாடணும். நிப்பாடாட்டி போனால் அடுத்த முறை இந்த பக்கத்து ஓட்டு அதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இங்கிட்டெல்லாம் வரையலாம்.
இதேவேளை வருகை கொடுப்பனவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக அக்கரப்பத்தனை எல்பிஎன் தோட்டத்தில் மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
நாங்கள் ரோட்டுக்கு இறங்கி கொடி பிடிக்கல, உண்ணாவிரத போராட்டம் பண்ணலை, சத்தியாகிரகம் செய்யலை. இல்லாட்டி எல்லாம் இல்லாமையும் எங்களுக்கு 1750 ரூபா கொடுத்தது பெரும் மகிழ்ச்சி, பெரும் நன்றி.
நிறைய பேர் சம்பளம் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அதை வச்சே தான் அரசியல் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. திரும்ப 1700 சம்பளம் வாங்கினதுக்கு எதிர்கட்சிக்காரவங்க நீங்க ஒண்ணுமே பேசாடி பிரச்சனை இல்லை, ஏன் நீ பயப்படுறீங்க? சம்பளம் பேச்சுவார்த்தையே வச்சு வச்சு தான் நீ போகணுமா? உதவி செய்யாடி வச்சு ஒருத்தரம் பண்ணாங்க.
அக்கரப்பத்தனை மன்றாசி நகரிலும் எதிர்ப்பு நடவடிக்கையொன்று முன்னெடுக்கப்பட்டது. 5 தோட்டங்களைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் இதில் கலந்து கொண்டதுடன் இதன்போது குடும்பாவையும் எரிக்கப்பட்டது.
அந்த 200 ரூபாயை கொடுக்க கூடாது என்று போராடுகிறார்கள், வழக்கு போடுகிறார்கள். இது நியாயமா?
அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக தெனியாய கிரிவெல்தொல சந்திக்கு முன்பாக கவனஈர்ப்பொன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மக்கள் எல்லாம் இப்போ கொந்தளிச்சு நிற்கிறாங்க. என்னன்னு காரணம் பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஒரு 200 ரூபாயை கொடுக்கறது கூட இந்த அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கறத நீங்கள் பறிக்க போகிறீங்க, என்னன்னு காரணம் எங்களுக்கு தெரியாது.
எதிர்கட்சி ஒன்றுக்காக மக்கள் வந்து இன்னைக்கு வந்து போராடக்கூடிய ஒரு நிலைமை வந்து வந்துருச்சு. இப்படி இருக்கும் போது எதிர்கட்சி ஒன்று நாட்டுக்கு வந்து அவசியமே இல்லை.
பதுளை மடுல்சீமை நகரிலும் எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
நீ ஓட்டு கேட்டு வராதீங்க, வந்தா நாங்க அடிப்போம்.
எங்கள் மலையத்தில் இருந்த அரசியல்வாதியை அவ்வளோ துரோகம் செஞ்சுட்டாங்க. ஏன்னு கேட்டால் எங்கள்கிட்ட ஓட்டை வாங்கி எங்கள்கிட்ட சந்தா பணத்தை வாங்கி நல்லா தின்னாங்க.